சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. காசாவுக்குள் உதவிகளை தடுப்பது குற்றம், கமாஸ் தெரிவிப்பு. இஸ்ரேல் இறுதியில் காசாவை விட்டு வெளியேறுவது என்று எகிப்து நம்புவதாக ஒரு தகவல். புடினால் அச்சுறுத்தல், பிரித்தானியாவின் புதிய பிரதமர் வெளியிட்டுள்ள திட்டம். முற்றுகையிடப்பட்ட கடலோர பகுதிகளுக்குள் 64 நாட்களாக மனிதாபிமான உதவிகள் அனுமதிக்கப்படவில்லை என்றும், இது இஸ்ரேலின் கட்டாய ஏற்படுத்தும் செயல்முறை என்றும், இது அழிவுகரமான ஒரு பகுதி என்றும் கமாஸ் போராளி குழுக்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனியர்களை அடைவதை தடுக்கும் வகையில் கரேம் அபுசலேம் எல்லை கடவையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் திட்டமிட்டு உதவிகளை எரித்து அழித்து வருவதாகவும் கமாஸ் தெரிவித்துள்ளது. காசா மற்றும் வடக்கில் தீவிரமடைந்து வரும் மனிதாபிமான மற்றும் பட்டினி நெருக்கடிகள் அமெரிக்க நிர்வாகத்தால் ஆதரிக்கப்படும் குற்றவியல் இஸ்ரேலிய கொள்கைகளின் விளைவாகும். இந்த பகுதியில் உள்ள அனைத்து வாழ்க்கை முறைகளையும் அழித்துவிடும் என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இறுதியில் காசாவை விட்டு வெளியேறும் என்று எகிப்து நம்புகிறது என ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் எகிப்திய வெளியுறவு மந்திரி கூசைன் கெரடி ரபா கடக்கும் பாலஸ்தீன பக்கத்தில் கெய்ரோவின் நிலைப்பாடு மற்றும் பிலடெல்பி காரிடார், அதாவது எகிப்துடன் அதன் எல்லையை ஒட்டிய தெற்கு காசாவின் நிலப்பகுதி வழியாக நிரந்தர இஸ்ரேலிய எதிர்ப்புக்கான எதிர்ப்பு நன்றாக உள்ளது என்று கூறினார். அமெரிக்கர்கள் எகிப்திய நிலைப்பாட்டை நன்கு அறிந்திருக்கின்றார்கள் என்று அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான வேறுபாடுகளை உருவாக்க அமெரிக்கா முயற்சிக்கின்றது. பொதுவாக பேசினால் இஸ்ரேலிய படைகள் முற்றிலுமாக வெளியேறியவுடன் காசா பகுதியில் தனது முழு கட்டுப்பாட்டையும் பாலஸ்தீன அதிகாரம் செலுத்த எகிப்து நம்புகிறது மற்றும் அதற்குரிய நடவடிக்கைகளுடன் செயல்படுகிறது என்று ஹெரடி கூறினார். பிலடெல்பி காரிடார் மற்றும் ரபா கிராசிங்கின் நிர்வாகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் அமெரிக்கர்களுடனும் அநேகமாக இஸ்ரேலிய தரப்புடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று அவர் மேலும் கூறினார். இறுதியில் இஸ்ரேலியர்கள் காசா பகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த கட்டத்தில் இருந்து நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். ஆனால் நிச்சயமாக இடைக்கால ஏற்பாடுகள் பற்றி பேசலாம் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து பார்த்தோமானால் இஸ்ரேலின் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பத்திரிகையாளர் இஸ்ரேலிய சிறைச்சாலைக்குள் தீவிரமான தோல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9 மாதங்களாக எவ்வித குற்றச்சாட்டும் அல்லது விசாரணையுமின்றி இஸ்ரேலால் நிர்வாக காவலில் வைக்கப்பட்டிருந்த பத்திரிகையாளர் முஅத் அமர்னே தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார். பெத்லஹேமுக்கு தெற்கே உள்ள தீஷி அகதிகள் முகாமில் இருந்து வந்த அமர்னே நெகேவ் சிறைக்குள் ஒரு தீவிர தோல் நோயால் பாதிக்கப்பட்டதாக அல் ஜசீராவிடம் கூறினார். முன்னதாக இஸ்ரேலுக்கு எதிராக தூண்டுதல் செய்ததற்காக அமர்னேவை சிப்பாய்கள் கைது செய்தனர். 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஹெப்ரோனுக்கு வடக்கே பத்திரிகையாளராக பணிபுரிந்த அமர்னே இஸ்ரேலிய படைகளால் காயமடைந்து ஒரு கண்ணின் பார்வையை இழந்துள்ளார். மேற்கு கரை மற்றும் காசா பகுதியைச் சேர்ந்த 51 பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ளனர். அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 100க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களை இஸ்ரேலிய படைகள் கைது செய்துள்ளன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
புடின் போன்றவர்களால் நாட்டுக்கு அச்சுறுத்தல் நிலவும் நிலையில் பிரித்தானிய ராணுவத்தில் மீளாய்வு செய்ய இருப்பதாக தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் புதிய பிரதமராக கேர் ஸ்டாமர் உக்ரைன் போரை தொடர்ந்து புடின் எந்த நாட்டின் மீது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதால் உலக நாடுகள் பல தங்கள் ராணுவத்தை வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. அவ்வகையில் பிரித்தானியாவும் தனது ராணுவத்தில் மாற்றங்கள் செய்ய திட்டமிட்டுள்ளது. பிரித்தானியாவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து பிரித்தானியாவின் பாதுகாப்பை விட தனக்கு முக்கியமான பணி எதுவும் இல்லை என்று கூறியுள்ள ஸ்டாமர், நமக்கு நாட்டிலும் வெளியிலும் பல அச்சுறுத்தல்கள் நிலவுகின்றன. நான் நம்மை பாதுகாத்துக் கொள்வதை உறுதி செய்வதாக வேண்டும். ஆகவே ராணுவத்தை உடனடியாக மீளாய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளேன் என்று கூறியுள்ளார். நேற்றைய தினம் பாலஸ்தீனத்தின் காசா நகரத்தில் மக்கள் தஞ்சமடைந்துள்ள பாடசாலையின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் சுமார் 29 பேர் பலியாகியுள்ளனர். காசாவின் அப்சான் பகுதியில் உள்ள அல் அவ்டா பாடசாலையில் 2000 பேர் தஞ்சம் அடைந்துள்ளனர். இதன்போதே இப்பாடசாலையை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இத்தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. கடந்த 4 நாட்களில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் பாதிப்புக்குள்ளான 4வது பாடசாலை இதுவாகும். இது ஒரு மோசமான படுகொலை என்று பாலஸ்தீன ஊடகம் தெரிவித்துள்ளதோடு இத்தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எனவும் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் உறுப்பினர்கள் அல் அஃப்டா பாடசாலையின் அருகில் பதுங்கியிருந்ததாலேயே இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவத்தினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ரஷ்யாவுடன் வைத்துள்ள நட்புறவை பயன்படுத்தி உக்ரைன் மீதான போரை உடனடியாக நிறுத்த அந்த நாட்டிற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க இந்துஸ்தானி செய்தி தொடர்பாளர் மார்க் ட்ரெட் மேக்லியோட் அளித்த பேட்டியில் பிரதமர் மோடி ஏற்கனவே தெரிவித்திருந்த இது போருக்கான காலம் இல்லை என்பதை எடுத்துரைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியா உட்பட அனைத்து நட்பு நாடுகளும் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்த அந்த நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க அமெரிக்கா வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றது. ரஷ்யா உக்ரைனிலிருந்து வெளியேற வேண்டும். பிரதமர் மோடி ஏற்கனவே தெரிவித்ததை போல் இது போருக்கான காலகட்டம் இல்லை. இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே மிகவும் விசேடமான நட்புறவு உள்ளது. இந்த நட்புறவை பயன்படுத்தி ரஷ்யாவிடம் போரை நிறுத்த இந்தியா வலியுறுத்த வேண்டும். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போர் ஐநா விதிகளை மீறும் செயல் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.